ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நவராத்திரி காலத்துல அம்பாளுடைய பெருமையும் இறைவனுடைய பெருமையும் சிந்திக்கிற மாதிரி அடியார்கள் சிறப்பு பெற்ற ஒரு திருத்தலத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அதனாலதான் எனக்கு ரொம்ப இஷ்டமான காரைக்கால் அம்மையாரினுடைய முக்தி தலமாகவும் காரைக்கால் அம்மையார் நலன் பெற்ற அற்புத தலமாகவும் விளங்கக்கூடிய இந்த திரு ஆலங்காடு திருத்தலத்தை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த சபையில இறைவன் ஆடிய நடனம் இன்னைக்கும் நம்ம ஒவ்வொருவருக்கும் மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நடனமாகவே அது அமைந்திருக்கிறது. இன்னும் இந்த கோயிலுக்கு என்னென்னலாம் சிறப்பு அப்படின்னு கோயிலிருந்தே பார்க்கலாம் வாங்க. இப்ப நாம பார்க்க போற இந்த திருத்தலம் வடாரண்ய கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு ஆலங்காடு. இந்த தலத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே எனக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது காரைக்கால் அம்மையார் தான். காரைக்கால் அம்மையாருக்கு இறைவன் முக்தி கொடுத்த அற்புதமான திருத்தலம். அந்த காரைக்கால் அம்மையார் வருவதற்கு முன்பாக இறைவன் இங்கு வடாரண்ய ரூபராக காட்சி தந்த அழகான இடம். சுயம்புவாக இறைவன் ஆலமர காட்டில் எழுந்தருளி அருள் புரிந்த இடம் அப்படின்னா அது இந்த இடம்தான். வட ஆரண்யம். ஆரண்யம் அப்படின்னா காடு, வட அப்படின்னு சொன்னா ஆலமரம் அப்படின்னு அர்த்தம். வட ஆரண்யம் அப்படின்னா அதிகமான ஆலமரங்கள் நிறைந்த காட்டிற்குள்ளாக இறைவன் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி அருள் புரிந்த அற்புதமான திருத்தலம் தான் இந்த வடாரண்ய கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு ஆலங்காடு அப்படின்னு பேரு. தொண்டை நாட்டில் உள்ள இருநூற்றி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற திருத்தலங்களில் பதினைந்தாவது சிவத்தலமாக விளங்குவது திரு ஆலங்காடு என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீ வடாரண்யேஸ்வர சுவாமி ஆலயம். இதற்கு திருப்பழையனூர் என்பது ஒரு பெயராகவும் அமைந்திருக்கிறது. இப்பெயர் மட்டும் அல்லாது திருவாலங்காடு, ஜெயம் கொண்ட சோழமண்டலத்து மேல் மாலை, பழையனூர், நாட்டு திருவாலங்காடு என பல பெயர்களும் இந்த ஊருக்கு அழைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருக்கக்கூடிய இறைவனுக்கு அருள்மிகு வடாரண்யேஸ்வரர், ஆலவன ஈசர், தேவர் சிங்கப்பெருமான், ஆலவனநாதர், ஆலங்காட்டுடைய நாயனார், ஊர்தவ தாண்டேஸ்வரர் போன்ற திருப்பெயர்களும் அழைக்கப்படுகிறது. இதுதான் வண்டார்குழலி அம்பிகையினுடைய சன்னதி. அம்பாள் அவ்வளவு அழகுங்க. அம்பாளே அழகுதான். அழகுக்கு அழகு சேர்த்த மாதிரி அம்பாள் ஆனந்தமா இங்கே நமக்கு காட்சி தருகிறாள். வண்டு ஆர் குழலி அம்பாளோட பேரு. அதாவது அவள் தலையில சூடி இருக்கக்கூடிய மலர்ல வண்டுகள் ரீங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்குமா. எப்படி அவ புத்தம்புது மலரா இருக்கிறாளோ அது மாதிரி தானே அவளுடைய தலையில இருக்கிற மலரும் இருக்கும். அப்படி வண்டுகள் ஆர்ப்பரிக்கக்கூடிய குழலை உடைய அம்பிகை. அதனால அம்பாளுக்கு வண்டார் குழலி அப்படின்னு பேரு. சிரித்த முகம், எப்ப கூப்பிட்டாலும் அப்படியே குழந்த மாதிரி நம்ம கூடயே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தோற்றம். இந்த நவராத்திரி காலத்துல இந்த தலத்துல இருக்கக்கூடிய அம்பாளுடைய கருணை எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னா நான் உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த திருத்தலத்துக்கு வரக்கூடியவங்க முதல்ல குளத்துக்கு பக்கமா இருக்கக்கூடிய காளிய வழிபாடு பண்ணின பிறகுதான் உள்ள வந்து சுவாமியை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நியதியும் இருக்கு. அதனால இந்த திருவாலங்காட்டு திருத்தலத்துக்கு வரக்கூடியவங்க முதல்ல காளிய வழிபாடு பண்ணிட்டு அவளுடைய அனுமதியை பெற்று அதற்கு பிறகு உள்ள வந்து சுவாமியையும் வழிபாடு செய்து மகிழலாம். இங்குள்ள அம்பிகைக்கு பிரம்மராம்பிகை, வண்டார் குழலியம்மன், ஆலவன நாயகி என்கின்ற திருப்பெயர்களும் உண்டு. இந்த திரு ஆலங்காட்டு திருத்தலத்துக்கு காரைக்கால் அம்மையார் ஏன் வந்தார்? அற்புதமான வரலாறு. ஏற்கனவே நம்முடைய யூடியூப் சேனல்ல காரைக்கால் அம்மையாரை பத்தி நிறையவே நான் பதிவுகள் கொடுத்திருக்கிறேன். ஆனாலும் இந்த திருத்தலத்துல இருந்து காரைக்கால் அம்மையாரை பத்தி பேசுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா காரைக்கால் அம்மையார் ஒரு பெண் நாயன்மாரும் கூட. ஒரு பெண்ணால் எப்படி இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத இந்த உலக மக்களுக்கு உணர்த்தி காட்டியவர் காரைக்கால் அம்மையார். வாழ்ந்தது போதும், இனி வாழ்க்கையே வேண்டாம், எல்லாம் சிவபெருமான் தான் அப்படின்னு முடிவு பண்ணின காரைக்கால் அம்மையார் கைலையில போய் சிவபெருமான தரிசனம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கைலைக்கு புறப்பட்டு போறார். கைலை மலையை நெருங்குகிற போது எங்கு பார்த்தாலும் அவருக்கு சிவஸ்வரூபமா தெரியுது. இதுல எப்படி கால் வைக்கிறது அப்படின்னு யோசித்த அந்த அம்மா தலையாலே நடந்து செல்கின்றார். தலையாலே நடந்து வருவதை அம்பாள் பார்க்கிறார். சிவபெருமான் கிட்ட கேட்கிறார், சுவாமி, யாரோ ஒரு பெண்மணி தலைகீழாக நடந்து வருகிறாரே, அந்த பெண்மணி யார் அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே சிவபெருமான் சொல்றார், தேவி, வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான் அப்படின்னு சொல்றார். அம்மா என்று சொல்லி அறியாத சிவபெருமானுடைய திருவாக்கு முதன் முதலாக காரைக்கால் அம்மையாரை பார்த்துதான் அம்மையே வருக அப்படின்னு கூப்பிட்டார். அவர் அப்பான்னு போய் திருவடியில விழுந்தார். அம்மா, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள் தருகிறேன் அப்படின்னு கேட்ட உடனே என்ன வரம் கேட்கிறார் தெரியுமா காரைக்கால் அம்மையார்? இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருத்தி பாடல் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இறைவனிடத்திலே நான்கு வரங்களை விண்ணப்பமாக வைக்கிறார். இரவாத இன்ப அன்பு முதல்ல அது வேண்டும், அதுக்கப்புறமா பிறவாமை வேண்டும். பிறவாமைங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தாலும் காரைக்கால் அம்மையார் எளிமையா கேட்டார், பிறவாமை வேண்டும், அவ்வளவுதான், முடிச்சிட்டார். அப்படி மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். நாலாவது கேட்கிறார், இறைவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழிருந்து நான் பாட வேண்டும் அப்படின்னு கேட்டார். பாட வேண்டும்னு சொன்ன உடனே இறைவன் அங்கேயே பாடுன்னு சொல்லி இருக்கலாம்ல, சொல்லல. இந்த திருத்தலம் உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் சொல்றார், அம்மா தாங்கள் திருவாலம் காட்டிலே சென்று தவம் செய்யுங்கள், அங்கே காளியோடு தோன்றியான் ஆடுகின்ற போது அப்போது தாங்கள் பாடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அப்படி காரைக்கால் அம்மையார் வந்து தவம் பண்ணின திருத்தலம் தான் இந்த திரு ஆலங்காடு அப்படிங்கிற அழகான திருத்தலம். சிவபெருமானுடைய வாக்கிற்கு இணங்க காரைக்கால் அம்மையார் இந்த திருவாலங்காட்டுக்கு வர்றாங்க.
இந்த திருவாலங்காட்டுக்கு வந்து காரைக்கால் அம்மையார் தவம் செய்யறாங்க. அவங்களுடைய தவத்துக்கு இறங்கி சிவபெருமான் வந்து இங்க காட்சி கொடுத்து அவருக்காக இறைவன் ஆடிய அந்த தாண்டவம் தான் ஊர்தவ தாண்டவம். பஞ்ச சபையில ஒரு சபையாக இன்றைக்கு இந்த சபை திகழ்வதற்கு காரணமும் அந்த நடனம் தான். அந்த நடனம் காளியோடு இறைவன் ஆடக்கூடிய அற்புதமான ஊர்தவ தாண்டவம் அப்படின்னு பேர். காளி ஆட பக்கத்துல அம்பாள் வியந்த அந்த காட்சியை பார்க்க, காரைக்கால் அம்மையார் உட்கார்ந்த திருக்கோலத்துல தாளம் இசைத்து பாட என்ன ஒரு அற்புதமான காட்சியாக அது அமைந்திருக்கு தெரியுமா? காளியோடு சிவபெருமான் தாண்டவம் ஆடுவதற்குன்னு ஏதாவது ஒரு காரணம் இருக்கு இல்லையா? இந்த நவராத்திரியோட வரலாறோடு தொடர்புடைய ஒரு வரலாறு தான் அது. சும்பன் நிசும்பன் அப்படிங்கிற அசுரர்கள். நம்ம இந்த நவராத்திரி சிந்திக்கும் போது அம்பாள் சம்ஹாரம் பண்ண ஒவ்வொரு அசுரர்களுடைய பட்டியலை பார்க்கும்போது இந்த சும்ப நிசும்பர்களை நம்ம சிந்திக்காம இருக்கவே முடியாது. அந்த சும்ப நிசும்பர்களை வதம் செய்து அந்த ரத்தத்தை எல்லாம் குடித்த பிறகு ஆக்ரோஷம் அடங்காத காளி யார் சமாதானப்படுத்தினாலும் சமாதானம் ஆகாதவளாகவே விளங்குகின்றாள். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த காளியை சமாதானம் படுத்துறது அப்படின்னு எல்லா தேவர்களும் சிவபெருமான் கிட்ட போய் சொல்ல, ஒரு போட்டி ஒண்ணு வச்சுக்குவோம், அந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க சொல்றதை இன்னொருத்தவங்க கேட்டே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தோட அந்த போட்டியும் நடைபெறுகிறது. அப்படி சிவபெருமானோடு காளி ஆடிய அந்த நடனத்துல சிவபெருமான் எல்லா விதமான தாண்டவங்களையும் புரிகிறார், காளியும் எல்லா தாண்டவங்களையும் புரிகிறார். எப்படி தோற்கடிப்பது? அப்பதான் சிவபெருமான் என்ன பண்றாரு, தன்னுடைய இடது காலை மேல தூக்கி ஊர்தவ முகமாக ஊர்தவ தாண்டவமாக இறைவன் ஆடுகிறார். சுவாமி காலை தூக்கிட்டார், அம்பாள் காலை தூக்க முடியுமா? அப்பதான் அம்பாளுடைய உக்கிரமெல்லாம் தணிந்து காளி ரொம்ப சாந்த ஸ்வரூபியாக மாறுகின்றாள். இந்த நடனத்தை அம்பாள் உமையம்பிகை சிவகாமியாக பக்கத்துல இருந்து அப்படி ஆச்சரியமாக வியந்து பார்க்கிறாள். இன்றைக்கும் இங்க இருக்கக்கூடிய அம்பாள் ஆச்சரியமாக அதை பார்ப்பது போன்ற அந்த காட்சியையும் நம்மால பார்க்க முடியுது. பதஞ்சலி, வியாக்கிரபாதர் உள்ளிட்ட எல்லாருமே இந்த நடனத்தை ரொம்ப ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அதனாலதான் இங்க சுவாமி இந்த சபையில இடது காலை மேலே தூக்கிய வண்ணமாக ஊர்தவ முகமாக காட்சி தருகிறார். அந்த நடனத்துக்கு தான் காரைக்கால் அம்மையார் இங்கே பாடுகிறார். இப்ப நீங்க எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் ரத்தின சபை. இங்கதான் காரைக்கால் அம்மையார் ஐக்கியமானதான வரலாறும் இருக்கு. இந்த ரத்தின சபைக்கு முன்னாடி நாம நடராஜரை பார்க்கலாம், காரைக்கால் அம்மையாரை பார்க்கலாம். ஆனா அந்த ரத்தின சபைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துலதான் காரைக்கால் அம்மையார் இறைவனோடு இரண்டர கலந்த இடமாக இந்த இடம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கும் இன்னைக்கு இங்க நிறைய சான்றுகள் உண்டு. இரவு நேரத்துல தாள சத்தம் ஒலிப்பதாகவும், இறைவன் நடனமாடக்கூடிய சப்தம் கேட்பதாகவும், காரைக்கால் அம்மையார் பாடக்கூடிய சத்தம் கேட்பதாகவும் பல ஞானியர்களுக்கு அறிவுறுத்திய திருத்தலமாக இந்த திருவாலங்காடு இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படின்னா இந்த நவராத்திரி காலத்துல அம்மையாரை நாம வழிபடுறது எவ்வளோ பெரிய புண்ணியமான ஒரு விஷயம். சிவபெருமான் ஐந்து தொழில்களையும் செய்யக்கூடியவர்.
ஐந்தொழிலின் அடையாளமாக இறைவன் ஐவகை சபைகளை நமக்கு தாண்டவங்கள் ஆடி அருளியிருக்கின்றார். கனக சபை சிதம்பரத்திலும், வெள்ளி சபையாக மதுரையிலும், தாமிர சபை திருநெல்வேலியிலும், சித்திர சபை திருக்குற்றாலத்திலும் அமைந்திருப்பது போல் ரத்தின சபை இந்த திருவாலங்காட்டில் அமைந்திருக்கிறது. தேவார பதிகங்களில் இங்குள்ள தீர்த்தத்தை சென்றாடு தீர்த்தம் என்று புகழ்ந்து பேசியுள்ளார்கள்.
இந்த திருத்தலத்துல நிக்கிறதுக்கே நாம ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் தெரியுமா? ஞானசம்பந்தர் தலங்கள் தோறும் சென்று இறைவனை பாடுகிறார். இந்த திருத்தலத்துக்கு வருகிறார் ஞானசம்பந்தர். இந்த தலத்துக்குள்ள வரவே அவர் பயப்படுறார், கால் வைக்க ரொம்ப யோசிக்கிறார். ஏன் தெரியுமா? காரைக்கால் அம்மையார் தவம் பண்ணின இடமாச்சே, இங்க போய் நாம கால் வைக்கலாமா அப்படின்னு அவருக்கு மனசுக்குள்ள ஒரு பயம். ஊருக்குள்ளேயே வரல, ஊருக்கு வெளியேயே தங்கிட்டார். சிவபெருமான் ராத்திரி அவர் கனவுல போய் கேட்கிறார், என்னப்பா இவ்வளோ தூரம் வந்துட்டு என்ன பாடாம போறியே, இது நியாயமா அப்படின்னு கேட்ட உடனே, சுவாமி எனக்கு வர பயமா இருக்குது, அதனால தான் வரல அப்படிங்கிறார். இல்ல இல்ல நீ வான்னு சுவாமி அழைத்த பிறகு மீண்டும் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை பாடி பரவி ஞானசம்பந்தர் வழிபட்டார். இப்ப சொல்லுங்க, இந்த திருத்தலத்துல நம்ம கால் வைக்கிறதுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். எந்த ஜென்மத்துல பண்ண புண்ணியமோ இந்த தலத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை இறைவன் இந்த மானுட பிறவியில நமக்கு கொடுத்திருக்கிறார். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த தலத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய இறைவனை நாம வழிபட்டா எந்தெந்த ஜென்மாக்கள்ல செய்த பாவங்களாக இருந்தாலும் அத்தனையும் நீங்க பெறும் அப்படிங்கிறது இந்த தலத்திற்கே உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பு.
நவராத்திரியின் ஆறாவது நாளாகிய இன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள், கோலம் எப்படி போடுறது, என்ன வகையான மலர்களால அர்ச்சனை பண்ணணும், அம்பாளுக்கு இன்னைக்கு என்ன பேரு, நெய்வேத்தியமா என்ன வைக்கணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க.
ஆறாம் நாள் அம்பிகைக்கு சண்டிகா தேவி அப்படிங்கிற திருநாமம் அமைய பெற்றிருக்கு. கோலம் பார்த்தீங்கன்னா கடலை மாவை பயன்படுத்தி தேவியினுடைய நாமத்தை கோலமாக நாம இடணும். மலர்கள்ல செம்பருத்தியும் இலையில சந்தன இலையும் பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக தேங்காய் சாதமும் சுண்டல்ல பச்சை பயிறு சுண்டலும் இன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். பழங்கள்ல நார்த்தம்பழம், ஆரஞ்சு பழம் வகைகளை வந்து நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். ராகம் நீலாம்பரி, நிறம் கிளிப்பச்சை.
நவராத்திரியினுடைய ஆறாவது நாள் இன்னைக்கு மகாலட்சுமியை வழிபாடு பண்ணி நிறைவு செய்துட்டு ஏழாவது நாள் சரஸ்வதி தேவியை துவங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமைந்திருக்கக்கூடிய நாள் இந்த ஆறாவது நாள். இன்றைய வழிபாடுகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி நாம ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நம்முடைய நலம் தரும் நவராத்திரி நிகழ்வுல ஒவ்வொரு அற்புதமான விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய நலம் தரும் நவராத்திரி நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.